ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வியாழக்கிழமை என்றாலே குரு பகவானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். அன்றைய நாளில் பணம் தரும் குருபகவான் வழிபாடு எப்படி செய்வது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். குருவின் அருள் ஆசை இருந்தால்தான் நம்முடைய வீடு செல்வ செழிப்போடு இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். உங்களுக்கு வருமானத்தில் பிரச்சனையா? கடன் தொல்லையால் அவதிப்பட்டு வருகிறீர்களா? உங்களுக்குத்தான் முதலில் அந்த குரு பகவானின் அருள் ஆசி பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கும் பலவிதமான பண பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட வியாழக்கிழமை குரு பகவானை நினைத்து எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றிய பதிவை தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே படிக்கின்ற பிள்ளைகளை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலையை கட்டி குரு பகவானுக்கு போட சொல்வார்கள். உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலையை கோர்த்து கொண்டு போய் குரு பகவானுக்கு போடலாம். குரு பகவானுக்கு மஞ்சள் நிற கலர் என்றால் ரொம்ப சிறப்பு. ஆகவே மஞ்சள் நிற பூக்களை குரு பகவானுக்கு வாங்கி செல்வது நல்லது. கூடவே சேர்த்து வியாழக்கிழமை என்றால் இனிமேல் முல்லைப்பூவையும் வாங்கி கொள்ளுங்கள். குரு பகவானுக்கு உரிய பூக்களில் இந்த முல்லைப்பூவும் ஒன்று. வியாழக்கிழமை தோறும் முல்லைப்பூ சரத்தை வாங்கி குரு பகவானை நினைத்து உங்கள் நிலை வாசப்படியில் தொங்கவிட்டால் போதும். உங்களுடைய வீட்டிற்குள் குரு பகவான் நிரந்தரமாக குடி வந்து விடுவார். நிலைவாசலில் மாட்ட வேண்டும் என்றால் குறைந்தது இரண்டு முழம் பூவிலிருந்து மூன்று முழம் பூ நமக்கு தேவைப்படும். அவ்வளவு பூ எங்களால் வாங்க முடியாது, எங்களுடைய நிதி நிலைமை ரொம்பவும் குறைவாக இருக்கிறது என்பவர்கள் கொஞ்சமாக முல்லைப்பூ வாங்கி நிலைவாசலுக்கு நடுவே தொங்கவிட்டு விடுங்கள், போதும். முடியாதவர்கள் நிலைவாசலுக்கு ரெண்டு பக்கத்திலாவது முல்லைப்பூக்களை கொஞ்சம் கொஞ்சமாக வையுங்கள். குரு பகவானை நினைத்து வியாழக்கிழமை நிலைவாசல் படியில் முல்லைப்பூவை வைத்து குரு பகவானை வீட்டிற்குள் அழைத்தால் போதும். உங்களுடைய வீட்டிற்குள் குரு சந்தோஷமாக வந்து விடுவார். பிறகு கோடி கோடியாக கொட்டி கொடுப்பார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களால் முடிந்தால் நிலைவாசலில் கொஞ்சமாக இடம் இருக்கிறது என்னும் பட்சத்தில் அந்த இடத்தில் முல்லைச்செடியை வைத்து வளர்க்கலாம். முல்லைச்செடி தொல்லை நீக்கும் என்ற ஒரு வாசகத்தை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். முல்லைச்செடியை அப்படியே படர விட்டீர்கள் என்றால் உங்கள் வீட்டு வாசலின் முன்பு கொடியாக படர்ந்துவிடும். இந்த கொடி நிச்சயம் உங்கள் வீட்டில் இருக்கும் தொல்லைகளை தீர்த்து வைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. வாய்ப்பு உள்ளவர்கள் இதையும் பின்பற்றி பாருங்கள். நிச்சயம் குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் நீங்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். குரு பகவானின் அருள் ஆசையை பரிபூரணமாக பெற இந்த anmegam சார்ந்த வழிபாடு எல்லோருக்கும் பயனுள்ளபடி அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.